அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பண்ண போறோம். அதாவது விஜய் அவர்களுடைய 2வது மாநில மாநாடு. அதாவது வாகை மாநாடாம். அதே அவர் பேரையே தான். அதாவது வெற்றினா விஜய், விஜய்னா வாகை எல்லாம் ஒண்ணு தான். அதாவது புதுசாலாம் ஒண்ணும் சிந்திக்கிறதுக்குலாம் ஒண்ணும் கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு பார்ப்போமா? ஒரு 3 பாயிண்ட் எழுதி வச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தேன். அதாவது சரியா படிக்காம போய் எக்ஸாம் எழுதுனா எப்படி இருக்கும்? அது மாதிரியே அவர் பேசுறாரு. சரி பாவம் அவர் என்ன பண்ணுவாரு சொல்லுங்க? சின்ன வயசுல இருந்து சினிமாவில தான் நடிக்கிறாரு. வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. எதுவுமே படிக்கிற பழக்கமும் கிடையாது. நம்மெல்லாம் என்ன படிச்சோம்? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கணக்கு இல்ல சயின்ஸ் இப்படி தானே படிச்சுட்டு உட்காந்துருந்தோம். வேற என்ன படிச்சோம்? அதே போல தான் அவரும். அவர் ஒண்ணும் படிக்கல. சினிமாவில இருந்து அப்படியே நேரா வர்றாரு. சரிங்களா? அவர சொல்லி எந்த குத்தமும் கிடையாது. நான் அவர் பேசின விஷயத்துல இருந்து நான் ஒரு 3, 4 பாயிண்ட் சொல்றேன். ஆனா நான் இந்த வீடியோ டெலீட் பண்ண மாட்டேன். என்ன ஆனாலும் பரவால்ல. அதாவது பெண்கள் பாதுகாப்புன்றாரு. பெண்கள் பாதுகாப்பு லைட் எரியுதான்னு பார்த்துக்கிறேன். பெண்கள் பாதுகாப்புனா, அதாவது பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. சரிங்களா? ஆனா ஒரு பெண்ண வந்து அப்யூஸ் பண்ணலாம். ஏமாத்தலாம். அப்படியே நம்ப வச்சு ஏமாத்தலாம். அப்படிதானே? இவர் வந்து என்ன பண்றாரு? இவர்கிட்ட இருந்து ஒரு பொண்ண காப்பாத்தணும். அதுக்கு 40 வயசு ஆகுது. அதுக்கு ஒண்ணும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிற மாரி தெரியல. நம்ம சொல்றேன். இவரு கல்யாணம் ஏதாவது பொதுவான ஒரு நல்ல காரியங்கள், பெரிய இடம் சம்மந்தவங்க அந்த மாரி சம்பவங்களுக்கெல்லாம் அவர் போறாரு பார்த்தீங்களா? அப்போ மனைவிய கூட்டிகிட்டு போறாரு. வெளிநாட்டு டூர் போறாங்கல்ல, அப்ப வந்து அந்த பக்கத்து மாநிலத்து நடிகைய கூட்டிட்டு போறாரு. பக்கத்து மாநிலத்து பொண்ணா இருந்தா அது நம்ம பொண்ணு தான். சரிங்களா? நம்ம ஊர் பொண்ணு தான். அப்ப என்ன நீ என்ன என்ன சொல்ல வர்ற? இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரியாமா. எம்ஜிஆர் இப்படிதான் இருந்தாரு. ஜானகி அம்மாள்னு ஒரு மனைவி இருந்தாங்க. அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காதலிகளும் இருந்தாங்க. இப்ப ஜெயலலிதா அம்மா யாரு? எப்படி அவங்க வந்து அவர் வாரிசானாங்க? அரசியல் வாரிசானாங்க. எதுவுமே பாருங்க, நிறைய அரசியல்வாதிங்க அப்படிதான். கல்யாணம் பண்ணி அது பேருக்குன்னு ஒரு மனைவி வச்சுக்கிறது. அந்த மனைவிய காதலிக்கிறது கிடையாது. சும்மா எங்கிட்டா ஷோவுக்கா கூட்டிட்டு போறது. ஆனா மத்தவங்களோட பழகுறது. அப்ப அந்த பொண்ணு வந்து 40 வயசு ஆகுது அந்த நடிகைக்கு. ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆகாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணலாம்ல. 2 பிள்ளை பெத்து அத்தை அவ்வளோ பெரிய பிள்ளைங்களா இருக்கு. உனக்கு என்ன அறிவு இல்லையா? பின்னாடி சுத்திக்கிட்டு திரியிற. இவங்க வீட்லலாம் யார் பேச்சையும் கேட்காது போல அந்த பொண்ணு. என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? பெண்கள் பாதுகாப்பான். பெண்களை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தினாதான் தப்பு. பாலியல் ரீதியா பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. எவ்வளவு அறிவு பார்த்தீங்களா? அடுத்து வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவன். உங்கள் குடும்பத்தில் ஒருவன்னா, நம்ம வந்து நான் வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா ஏதாவது ஒரு 1, 2 உண்மையை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ மனசுல நைட்டு தூக்கம் வராது. அவங்க அப்பா ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல சொல்றாரு. ஆரம்பத்துல அவர் ஏதோ உளறிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் சென்னைக்கு வர்றப்போ எனக்கு தமிழ் தெரியாது, இங்க வந்து தமிழ் கத்துக்கிட்டேன்றாரு. அவருக்கு தமிழ் தெரியாது. சரிங்களா? அடுத்து அவங்க அம்மா ஹைதராபாத்ல இருந்து சினிமாவுல பாட்டு பாடுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
அதாவது அவங்க படங்கிறதுக்காக தமிழ் கத்துக்கிட்டு வராங்களே தவிர, ஒரிஜினலா அவங்க தமிழ் கிடையாது. அம்மா, அப்பா 2 பேருமே கிடையாது. அப்போ இங்க வர்றீங்க, வந்து வாடகை வீட்ல தங்குறீங்க, நல்ல பிரபலம் ஆகுறீங்க, டைரக்ட் பண்றது, ப்ரொடியூஸ் பண்றது, பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. ஒரு பேட்டியில கேட்குறாங்க, அடுத்து உங்க பையன் என்னவாக போறாரு? சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார். அடுத்து எம்ஜிஆர் மாதிரி முதல்வர் ஆகணும்னு. இந்த கேஜிஎஃப் படத்துல அந்த அம்மா கேட்பாங்க தெரியுமா, என் பையன் செத்தாலும் சுல்தானா சாகணும். இப்ப நான்லாம் அப்படி யோசிப்பேனா, என் பையன் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், 4 பேர் அவனை மதிக்கணும், சான்றோர்னு பேர் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அவன் செத்தா கூட சுல்தான் ஆகணுமா? அவன் சாவறப்ப சுல்தானா தான் சாவுறான், ஆனா நல்லா வாழலை. அந்த படத்துல கவனிச்சிங்களா அந்த அம்மா என்ன மாதிரி விரும்புறாங்கன்னு? இவருக்கு வந்து பையன் வந்து முதலமைச்சர் ஆகணும். ஏன்னா முதலமைச்சர் ஆயிட்டா அங்க போட்டோ வைப்பாங்க அந்த ரூம்ல, அந்த முதலமைச்சர் ரூம்ல புக்கில் போடுவாங்க, இந்த மாதிரி இந்த முதலமைச்சரோட அம்மா அப்பா இவங்க இவங்கன்னு போய் எழுதுவாங்க. நம்மெல்லாம் நம்ம பிள்ளைங்களாம் படிக்கும் ஸ்கூல்ல. அதுதான் அவங்களோட ஆசை. இந்த மாதிரி ஒரு தனி நபர், ஒரு அப்பாவோட ஆசைக்காக தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாரும் உங்க பேச்சு கேட்பாங்க. எங்களையெல்லாம் பார்த்தா கேனப்பே மாதிரி தெரியுது. என்ன ஒரு நினப்பு பாருங்க. எம்ஜிஆர் காலத்துல அந்த சினிமாவில் இருக்கிற எல்லாரும், அதாவது நல்ல கேரக்டர்லாம் நல்லவங்க மாதிரியும், நம்பியார்லாம் மோசமானவர்னு நினைப்பாங்களாம். நம்பியார் இருந்தார் இல்லையா, அவர்லாம் ரொம்ப கெட்டவர்னு நினைப்பாங்களாம். அந்த காலத்துல தெரியல அவங்களுக்கு, இவங்க நல்லவங்க, சினிமாவில் மாதிரியே தான் நிஜத்துல இருப்பாங்கன்னு நினைச்சுக்குவாங்களாம். அந்த காலத்துக்கும் 2025க்கும் வித்தியாசம் இல்லை. இல்லை இந்த சேரெல்லாம் உடச்சி போட்டுட்டு போன பெக்குகள் இருக்குதுல்ல, கிறுக்கனுங்க, அவனுங்களை பார்த்தா தான் நமக்கு பயமா இருக்குது. இவங்க தான் மதில் மேல் பூனை மாதிரி எந்த பக்கம் குதிப்பானுங்கன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதாவது அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் மனப்பான்மையில தீவிர ரசிகர். இந்த ரஜினி ரசிகர்கள் பார்த்துருக்கீங்களா? அவரை மாதிரியே முடி வெட்டிட்டு பேசுறது. சில பசங்களாம் அம்மா அப்பா கிட்ட காசை வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு கூட வந்து ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பாங்களாம். நான்லாம் 16 100வது ஷோ கூட போய் பார்க்க மாட்டேன் தெரியுமா? நான்லாம் 15 வயசுல அவ்வளோ தெளிவான ஆள். ஒரு ரூ. 500 டிக்கெட்டுக்கு ரூ. 2000 டிக்கெட் வாங்குற அளவுக்குலாம் நான் முட்டாள் கிடையாது. அந்த மாதிரி போகிற பசங்க மாதிரியே விஜய் ரசிகர்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு நடிகருக்கு இப்படி அலைவாங்க. ஆனால் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? பிள்ளைங்களை என்ன பெற்று வளர்க்குறீங்க? உங்களுக்கு ஒன்றும் பெரிய தீவிர அம்மா அப்பா மேலெல்லாம் அவ்வளோ பாசம் கிடையாது. சினிமாவில் பார்க்குற ஒரு நடிகரை அப்படியே பார்க்கணுங்கிற ஆவலோட போய் பார்த்துட்டு, சரி போனோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாது, எல்லா சேரையும் உடச்சி போட்டு. ஆனால் இந்த பசங்க வந்து வாக்கு செலுத்தி ஏதாவது ஒரு நம்பிக்கை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் பயமா இருக்கு. அவங்களும் ஒரு பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது.
யோசித்து பாருங்க. சீமானுக்கு இருக்கிற தகுதியில் 1000த்துல 1% கூட விஜய் கிடையாது, நடிகர் விஜய் கிடையாது. நான் அது ஒரு கட்சியெல்லாம் நான் எடுத்துக்கிறது இல்லை. உங்களில் ஒருவன் மதுரை மேற்கு தொகுதி, கிழக்கு தொகுதி, எல்லா தொகுதியிலும் விஜய் விஜய்ன்றாரு. அதாவது அவர் படிக்காதவருங்கிறது நல்லா தெரியுது. இப்போ நான் கூட என்ன பேச சொன்னா, இது என்னடா டைலாக், இது என்னடா வசனம், நான்லாம் பேச மாட்டேன்னு சொல்லிடுவேன். என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம். ஆனால் அவங்களுக்கு தெரியல. அதாவது பேப்பரில் எழுதி கொடுத்ததெல்லாம் வாசித்து வாசித்து டைலாக் பேசின பழக்கத்துக்கு அதே மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா மைண்டுக்குள்ளே இருந்தால் தானே வெளியில் வரும். மனசுக்குள்ளே அறிவுக்குள்ளே ஏதாவது இருந்தால் தானே வரும். அரசியல் அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க அப்பா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவங்க அப்பா வந்து அரசியல் ஏதோ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சார். அந்த இயக்கத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் இவர் சொன்னார். ஆனால் இவர் வந்து தள்ளுறாரு, நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து பார்த்துக்கிறேன்னு. கடைசியில் பாருங்க, 2026 மொக்க வாங்கிட்டு தான் போக போகிறாங்க. கண்டிப்பாக நாங்களாம் பேசுவோம். 2026ஓட முடிய போகுது. திரும்பவும் நடி இல்லை டைரக்ட் பண்ணு, ப்ரொடியூசராக கூட இருந்துக்கோங்க. உங்களால் யார் அரசியல் கூப்பிட்டா? அப்புறம் அந்த உங்களில் ஒருவன்றார். அவங்க அம்மா அப்பாவே தமிழ் கிடையாது. என்ன கருணாநிதி தெலுங்கர் வர்றாரு. அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? மக்கள்கிட்ட காசு கொடுக்கறது, அரசு அலுவலகங்களில் லஞ்சத்தை வந்து ஒரு கல்ச்சர் ஆக்குனது அவர் தான். அப்போ எல்லாருமே நீங்கள் வந்து இப்போ நான் வந்து திருடுறேன்னா எல்லாத்துக்கும் திருட்டுல பங்கு கொடுக்குற மாதிரி, அல்லது உன்னோட திருட்டு எனக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? நான் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியாக இருக்கணும் இல்லையா? அவர் எல்லாருக்கும் நீ வந்து ஓட்டுக்கு 500 ரூபா கொடுக்கறது, ஆஃபீஸ்க்கெல்லாம் போனோம்னா லஞ்சம் கேட்பாங்க. அடுத்து இவர் ஊழல் பண்ணிக்கிறது. ஏன் எல்லாரும் ஒன்று தானே, ஒரே குட்டையில் ஊறுனா மட்டை அப்படின்னு. எம்ஜிஆர் என்ன பண்ணார்? அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து வளர்கிற எல்லா பிள்ளைங்களும் தமிழ் படிக்கணும்னு ஒரு சட்டம் இருந்துச்சாமா. அதை வந்து நீக்கினது எம்ஜிஆர். ஏன்னா அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். கேரளாக்காரங்களும் தமிழர் தான். ஆனால் அவங்க வந்து புது மொழி உருவாக்குனதுக்கு அப்புறம் அவங்க தன்னை தனின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அவர் என்ன பண்ணாரு, கேரளாவிலேருந்து வர்றவங்க அந்த 247 எழுத்தை படிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அவங்களுக்கு கம்மியான எழுத்து இருக்கு. அதை திரும்பவும் இந்த பசங்க படித்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவர் அதை மட்டும் நீக்கினாராமா. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, 1985 பார்த்தீங்கன்னா இலவச பல்பொடி கொடுத்தாரு. அப்போல்லாம் கோபால் பல்பொடி தான் ஃபேமஸ், அது கொஞ்சம் இனிக்கும். 85 84லயோ அவர் வந்து இலவச பல்பொடிகள் கொடுத்தாரு. அப்புறம் வந்து இந்த ரிக்ஷா ஓட்டுறவங்க, கை ரிக்ஷா, பழைய சினிமாவிலலாம் அவர் கூட இந்த மாதிரி நடிச்சிருக்கிறாரு. கை ரிக்ஷானா மாடு இருக்கிறதுக்கு பதிலாக கையால் இழுத்துட்டு போகிறது. அவங்களுக்கு வந்து ரெயின் கோட்டு கொடுத்தாராம். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, இவர் எம்ஜிஆர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாரு, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டும் இப்படி தான் யோசனை வருதா அப்படின்னு சொல்லி பேசினாங்களாம்மா. அதாவது எல்லா மக்களும் வந்து அந்த காலத்தில் கேனத்தனமாக இல்லை. அவர் அப்படி பண்ணார். கடைசியில் என்னாச்சு தெரியுமா? இவர் என்னென்ன கோல்மால் பண்ணாரோ தெரியல. தஞ்சாவூர் பெரிய கோயில் போனப்போ ஒரு பின்னன் தலையில யாரோ அடித்த மாதிரி இருந்ததாம். பட்டாரும் ஒரு அடித்த மாதிரி இருந்தான். அன்னைக்கு தடுமாறினவர் தான். அதுக்கப்புறம் அவர் உடம்பு சரியில்லாம போய் செத்தே போயிட்டார். அவர் என்னென்ன பண்ணாரு நமக்கு தெரியாது. அவரை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க? அவங்க எப்போ பார்த்தாலும் கலைஞரோட போட்டி போட்டே இருந்தாங்க.
இப்படி ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே அறிவில்லாதவங்க. என்னன்னா, எம்ஜிஆர் முதலமைச்சர் வந்த மாதிரி நம்ம பையனும் வரணுன்ற ஆசை இருக்குன்னா, இன்னும் வந்து நம்ம வந்து சிந்திக்கல அப்படின்னு அவங்க அப்பா நினைக்கிறாரு. அவங்க அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, 2009 போர் நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி நடிகர் விஜய் கூப்பிட்டு பேசியிருக்கிறார். ஏன் சீமானை கூப்பிட்டு பேசல? அதாவது நம்மளுக்கு வந்து இப்போ என்ன வந்து பேசணும்னு யாரா கூப்பிட்டா கூட என்னைய இவங்க யார் கூப்பிடுறாங்க, ஏன் கூப்பிடுறாங்கன்னு யோசிக்க மாட்டோம். அதுதான் அந்த சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிறது. சந்தர்ப்பவாதி விஜய் வந்து சந்தர்ப்பவாதி. அவங்க அப்பா பையன் 2 பேரும் ஒரே மாதிரி தான். அவரை விதை போட்டால் சொர விதையை முளைக்கும். எதுக்கு 2009 ராகுல் காந்தி போய் பார்க்கணும்? அப்போ ராஜபக்ஷே வந்து போர் குற்றவாளி அப்படின்னு ஒரு கையெழுத்து நடத்தி இருக்கிறாங்க. கையெழுத்து இயக்கம் நடத்தினப்போ வன்னியரசு சொல்றாரு, விஜய் வந்து கையெழுத்தே போடலன்னு. அப்புறம் என்ன உங்க ஒய்ஃப் வந்து இலங்கை பொண்ணுன்னு சொல்றீங்க? இலங்கையில 3 மொழி பேசுறவங்க இருக்காங்க. அதாவது சிங்களம் தவிர்த்த தமிழ் பகுதியில தமிழ், தெலுங்கு, மலையாளம் பேசுகிற 3 பேர் இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து எந்த ஒரு வாய்ஸுமே இல்லாத ஒரு பொண்ணு. நீங்கள் யோசித்து பாருங்க, சும்மா ஒரு செஞ்சு வச்ச சிலை மாதிரி. நான் என்னோட லோக்கல் தமிழ்ல நான் பேசுறேன், எந்த ஒரு வாய்ஸுமே கிடையாது. அந்த டேக்ஸ் கட்ட வேண்டியதுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறது. 2009 இப்போ ராகுல் காந்தியை பார்த்தா ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறது, ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறது. இது வாய்ஸ்லெஸ். இப்போ நான் சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் பேசல. என்னத்துக்கு நீ எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கீங்க? மனுஷன் இருந்தால் எதாவது பேசணும்ல. எங்கள் ஊரில் இயற்கையிலே வாய் பேச முடியாதவங்கள்ட்ட பேசினா கேட்டால் கூட கருத்து சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஒன்றுத்துக்கும் எதுக்குமே வாய் சொல்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு இன்டோர் ப்ரோக்ராம், இன்டோரில் ஏதாவது நிகழ்ச்சி நடந்ததுன்னா அப்படியே பகுமானமாக காரில் போய் இறங்கி அங்கே போய் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறது முதல் வரிசையில். இதை இவர் தான் விஜயோட ஒய்ஃப், இவங்க தான் விஜயோட ஒய்ஃப்னு. இப்போ அந்த மாநாடுகளுக்கு சீமானோட மனைவி வரல கயல்விழி, அவங்க வந்து வெயில்லையும் வேர்வையிலையும் உட்காந்துருக்கலாம். இப்போ இந்த பசங்கெல்லாம் போய் பாருங்க, வெயில்ல உங்களுக்கு வெக்கமே இல்லை. 2 மாதம் 3 மாதம் ஒரு 6 மாதம் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் உட்காந்துருக்கீங்க. என்ன பெரிய அதிசயமா? எல்லாரும் மனுஷங்க தான். இப்போ எனக்கு இருக்கிற மாதிரி ஸ்கின்னு கை கால் தான் இருக்குது விஜய்க்கும். பெரிய அதிசயமா உங்களுக்கு நடிகர்னா? இங்கே பாருங்க, சினிமா டிக்கெட் வாங்கி சினிமா பார்த்தீங்கன்னா அது வந்து என்டர்டெயின்மெண்ட்டு, சந்தோஷப்பட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களுக்கு சொந்த அண்ணனா, சொந்த அப்பாவா, சொந்த பெரியப்பாவா, சித்தப்பா ஒன்றுமே கிடையாது. படம் ஓடலைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அழுவாங்க. நீங்கள் போய் பார்த்தா தான் அவங்களுக்கு சந்தோஷம், அவங்களுக்கு தான் காசு கிடைக்கும். இவ்வளோ காசு இருக்கு, பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதானே. தன்னோட சொந்த விருப்பத்துக்கு இங்கே பாருங்க, அப்புறம் நான் வெளிப்படையாக பேசிடுவேன். சொந்த விருப்பத்துக்கு ஒரு பொண்ணை அவர் காதலிக்கிறார், நடிகையை அங்கிட்டு இங்கிட்டு கூட்டிக்கிட்டு திரியிறாரு. உன்னால உன் சொந்த விருப்பத்துக்கே ஒரு மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு தைரியம் இல்லாத ஒரு ஆம்பளை. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டை சுத்தி பிரச்சனை இருக்கு. நீ எல்லாம் என்னத்துக்கு அரசியல்வாதியா வர்ற?
எதுக்கு நீ அரசியல்வாதியா வர்ற? அங்கிள் அங்கிள் என்ன அங்கிள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள். நீங்க இந்த ஸ்டாலின் ஒரே ஊர் தானே? நீ அங்கிள் கூப்பிடு, சித்த பெரியப்பான்னு கூப்பிடு, தாத்தான்னு கூட கூப்பிடு. இல்லை எரிச்சலா இருக்கு. முதல் மாநாடு நடந்தப்போ சீமான் அந்த அண்ணன் கூட கார்ல எல்லாம் சுத்தி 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 அட்வைஸை கேட்டுட்டு, உனக்கு எம்புட்டு தைரியம் இருக்கணும், எம்புட்டு கொழுப்பு இருக்கணும் உனக்கு. அந்த முதல் மாநாடு கொழுப்புன்னு நான் சொன்ன என்ன தப்பு? எங்க ஊர்ல இப்படிதான் பேசுவோம். கொலஸ்ட்ரால்னு சொன்னா வித்தியாசமா இருக்காது. வந்துட்டு முதல் மாநாட்டிலேயே ஒரு சிலர் சொல்ற மாதிரி நான் அப்படி பண்ண மாட்டேன் இப்படி பண்ண மாட்டேன் எகத்தாலும் பண்ணல, சாடை பேசுனால நீ. இந்த பசங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த மீட்டிங்க்கு வந்த பசங்கெல்லாம் உண்மையிலேயே பாவம். இதுகெல்லாம் என்னத்தை படிச்சு என்னத்தை வேலைக்கு போய் என்னத்தை உருப்பிட போகுதுன்னு தெரியல. ஒரு கூர் தீட்டின மரத்தையே பதம் பார்த்த கதையா அவர்கிட்ட யோசனை கேட்டுட்டு அவர் ஏன் ஏகத்தாளம் பண்ற? ஒண்ணுமே தெரியாதுங்க. அவரை வந்து நீங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இங்க பாருங்க, சீமான் அண்ணையும் இவரையும் ஒரு அரை மணி நேரம் பேச சொன்னா கூட இவர் அழுதுருவார். விஜய் வந்து அழுதுருவார். அவருக்கு தெரியாது, அவர் தெரியாது. அந்த ஆங்கரா பேர் என் பேர் மறந்து போச்சு. ஆடி அழைக்கவா பாடி அழைக்கவா? ஏன் சும்மா அழைச்சாலும் வரமாட்டாரோ? அதாவது சினிமாவில் மாதிரி பேக்ரவுண்டு மியூசிக் போட்டு, அதாவது ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சாங் போட்டு வர்ற மாதிரி வர்றார். ஒண்ணுமே தெரியாதுங்க. அவர் வந்து ஒரு நடிகர். ஒண்ணுமே தெரியாது அவருக்கு. அவர் சாதாரண ஒரு நடிகர். அவங்க அப்பா வந்து அதை பண்ணு இதை பண்ணு எப்படி எப்படியோ பல பஞ்ச தந்திரங்களையும் பண்ணி சினிமாவில் பெரிய ஆளாக்கிட்டார். அதே மாதிரி வந்து அரசியல்லையும் அவர் பையனை பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறார். இது வந்து நான் சொல்றேன் கேளுங்க, விஜயோட கட்சிங்கிறது திமுகவோட கட்சி தான். சீமானுக்கு எதிராக எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் இடைஞ்சல் பண்ணுவாங்க. இந்த சேரை உடைக்கிறவன் வீட்டு பசங்க இருக்காங்கல்ல, எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, ரொம்ப கடுப்பா இருக்கு. நீங்களாம் எங்க உருப்பட போறீங்க? ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுல போய் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி நல்லபடியா வாழணும்னு ஆசைப்படுங்க தம்பிங்களா. ஏன் இப்படி கிறுக்கு மாதிரி வந்து சேரெல்லாம் உடச்சி விட்டு போறீங்க? ஒரு பொருளை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம், உடைக்கிறது ரொம்ப ஈஸி. அடுத்த வருஷம் ஆந்திராவில் சேர் வாங்கி அதையும் உடைங்க, அப்படியே முடிச்சு விடுங்க. ரொம்ப எரிச்சலா இருக்கு. அரசியல்னா அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அரசியல்வாதியாகி அதை நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சு அரசியல்வாதி ஆகுறவங்களை கூட நீங்க மதிக்கிறதே கிடையாது. யாராவது சினிமாவில இருந்து நேராக வந்துட்டா போதும், ஆளு மூஞ்சிகள். அது மதுரை பசங்க தான் அப்படி உடச்சி வச்சிருக்கீங்க. உடைங்க உடைங்க, நல்லா உடைங்க. உங்க லட்சணம் இதுல இருந்தே தெரியுது. ஆனா லேடிஸ் எல்லாம் எதுக்கு இப்படி அலையிறீங்க வெயில்ல? உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? நான்லாம் இப்போ 2-3 வயசுல கூட நான் எங்கேயும் தூக்கிட்டு போக மாட்டேன் இப்படி வெயில்ல. என் கைக்குள்ளேயே வச்சிருப்பேன் என் பிள்ளைங்களை. அவங்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. உங்களை யார் என்ன வத்தலை வச்சு கூப்பிட்டாங்களா?
ஆ? உடன்பிறப்பு, ரத்தத்தின் ரத்தம், அப்புறம் என்ன நெஞ்சில் குடியிருக்கும். என்னத்துக்கு நெஞ்சில் குடியிருக்கீங்க? ஒரு உருப்படியாக ஒரு சினிமா நடிக்க தெரியுதா? ஒரு குடும்ப கதை எடுக்க தெரியுதா? ஏதாவது நடிச்சிருக்கியா? அது வர பையனே மலை மாடு மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்கான். ஒரு அம்மா அப்பா பிள்ளை குட்டின்னு ஒரு சாதாரண கேரளா படங்கள் எப்படி இருக்கு அதுலையா? அது மாதிரி ஏதாவது ஒரு படம் நடிச்சிருக்கியா? ஆ, அதுக்குள்ளே உனக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு. அது நேரா முதலமைச்சராம். அது வந்தாலே கெஸ்ட் ரோல்லாம் கிடையாது, நேராக ஹீரோ தாங்கிற மாதிரி. ஆனால் இவங்க அப்பா மாதிரி ஒரு dangerous dangerous. I enjoy people, I respect people, I worship people. என்ன லட்சணத்தில் நீ போயிட்டு 2009 ராகுல் காந்தி பார்த்த? நீ எங்கல்ல ஒரு ஆளா? எங்கெல்லாம் ஒரு ஆளா? உங்கள் அம்மா அப்பா உயிரோடு தானே இருக்காங்க. உங்கள் தாத்தா பாட்டி என்ன அப்பாவோட அப்பா, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கணும். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லணும். வெக்கமா இல்லை? என்ன கேரளாவிலேருந்து எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க? அவங்க யாராவது வந்து நான் தமிழர்னு சொல்லியிருக்காங்களா? நாங்கள் கேரளாவிலேருந்து வர்றோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கெட்ட புத்தி? யார் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் உடனே நானும் தமிழர் தான். ஆனால் இதெல்லாம் பெரிய பாவம். பின்னாடி நீங்கள் நிறைய மாட்டிக்குவீங்க. உங்களோட சொந்த வரலாறுலாம் எடுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மாட்டிக்குவீங்க. உங்கள் அப்பாவே சொல்கிறாரு, நான் சென்னைக்கு வந்தப்போ எனக்கு தமிழ் தெரியாதுன்னு. என்ன நன்றி கடன்? ஆ, என்ன நன்றி கடன்? நீ ஒழுங்கா வாங்குற சம்பளத்தில் ஒழுங்கா ஒரு டேக்ஸ் கட்டுறீங்களா? ஒழுங்கா ஒரு இறக்குமதி செய்கிற காரு கூட டேக்ஸ் கட்ட மனசு வரல. நீ எல்லாம் அரசியல்வாதியாக என்னத்தை பண்ண போற? உனக்குலாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? எனக்கு இருக்கிற அறிவில், எனக்கு இருக்கிற மெச்சூரிட்டியில், எனக்கு இருக்கிற நல்ல எண்ணத்தில் பாதிக்கு கூட கிடையாது. 10ல் ஒரு பங்கு கூட உனக்கு கிடையாது. உனக்கு என்னத்துக்கு நான் மரியாதை கொடுக்கணும்? நான் இலக்கியம் படித்தேன், உனக்கு என்னத்துக்கு நான் மரியாதை கொடுக்கணும்? உன்ன மாதிரி நடிப்பு, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, பெண்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்க நீ. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாராம். அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? சும்மா சுற்றிக்கிட்டே திரியிற. உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ண போறியா? அதுவும் கிடையாது. நான் இப்படி தான் பேசுவேன், எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் கடுப்பில் இருக்கேன். கச்சத்தீவை மீட்கணும். ஆமாம், அது கன்னி பொண்ணு, கச்சத்தீவை போய் ஈஸியாக மீத்திட்டு வர்றது. அவன் 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலத்தையே கோர்ட்டு கேஸுன்னு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. அது எவ்வளோ பெரிய பரப்பு. நீட், அதாவது நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு கேள்வி கேட்டால் 2 பக்கத்துக்கு நம்ம எழுதி வைப்போம் தெரியுமா? அது மாதிரி அவர் மொத்தத்துக்கு இங்கே பாருங்க, நீட்டு தேர்வு ரத்து பண்ணணும், மத நல்லிணக்கம். என்ன மத நல்லிணக்கம்? மத நல்லிணக்கம்னா என்ன?
மத நல்லிணக்கம்னா என்ன? எல்லாரும் இப்போ ஒற்றுமை இருக்காங்க. அப்போ பேசாமல் போ. அதான் எம்ஜிஆர் மாதிரி வந்து பிஜேபி பாசிச, பிஜேபி பாய்சன் டிஎம்கே. டிஎம்கேவோட கிளை கட்சி தான் இது. இல்லாட்டி ஒரு அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், ஆசியாவிலே பெரிய பணக்காரங்க டிஎம்கே எதிர்த்து இப்படியெல்லாம் பேச முடியுமா? நீ என்ன அவ்வளோ பெரிய தைரியசாலியா? நீ உண்மையிலே தைரியசாலியா இருந்தா நீ தைரியமா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளிநாட்டு டூர் பார்ப்போம். அந்த பொண்ணு தானே ஃபோட்டோலாம் இது பண்ணுது, ஷேர் பண்ணுது. வெக்கம் இல்லை உனக்கு? ஒரு தாலி கட்டாம பொண்ணைய பிள்ளைய கூட்டிகிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு நன்றி கடனாமா உங்கள் வீட்டில் ஒருத்தன். வேற வேலை இல்லையாமா? இல்லை நான் சும்மா எழுதி வச்சேன். ரத்த உறவு. நீ ரத்த உறவெல்லாம் கிடையாது. நீ பயங்கரமான ஆளு, பயங்கரமான ஆளு. அம்மாவுக்கு தமிழ் தெரியாது, அப்பாவுக்கு தமிழ் தெரியாது. நீங்கள் இப்போ நான் வந்து இங்கிலீஷா? எங்கள் முகரையை பார்த்தா இங்கிலீஷ் இல்லைன்னு இங்கிலீஷ்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் யூரோப்ல இருந்து வர்றவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. யாராவது நான் ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து நான் இங்கிலீஷ்காரங்கன்னு சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. அந்த இங்கிலாந்தோட பக்கத்துலேயே இருக்குது ஸ்காட்லாந்து. அவங்க கூட நான் வந்து ஸ்காட்டிஷ்னு தான் சொல்லுவாங்களே தவிர நாங்கள் இங்கிலீஷ்காரங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ தந்திரம் இருக்குது. கேரளாக்காரங்க அப்படி சொல்கிறது கிடையாது. இந்த கர்நாடகா ஆந்திராவிலேருந்து வந்தவொடனே நாங்களும் தமிழர், ஏன்னா பார்க்கறது ஒரே மாதிரி இருக்கும்ல. இப்போ தான் வடநாட்டிலேருந்து வர ஒரிசா பசங்களும் அப்படி தான் தமிழர்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பாவம் பண்ணக்கூடாது. நீ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மாட்டிக்குவீங்க. நன்றி கடனா? உன்னை யாரும் நன்றி கடன் செய்ய சொன்னா? நீ ஒழுங்கா டேக்ஸ் கட்டு, பேசாம வீட்டில் உட்காந்துரு. நடிச்சியா போனோமா வந்தோமா? ஏன் இப்போ நான் வந்து டாக்டர் கிடையாது. என்ன ஆப்ரேஷன் பண்ண சொன்னா நான் பண்ணுவேனா? நீ நடிகர், நடிக்கிறதோட நிறுத்திக்கோ. ஏன்னா உனக்கு உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் போங்க வாங்க நான் மரியாதை கொடுக்கணும் பாரு. நீ பொய் பேசுகிற, ஏமாத்துற, நடிக்கிற, ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன மரியாதை? சீமானை வந்து நீ விமர்சனம் பண்ணுறதுக்குலாம் உனக்கு அவரெல்லாம் நீ விமர்சனம் பண்ணேன்னு வச்சுக்கோ, ஒரே ஸ்டேஜில் ரெண்டு பேரும் பேசணும்னு சொல்லுவோம் நாங்கள். பேப்பர் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜில் பேசணும். நீ அழுதுருவ. உங்கள் அப்பா மூஞ்சியில் கறி பூசப்படும். தமிழர்கள்லாம் இன்னும் கேனத்தனமாக இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்தில் மாதிரி இன்னமும் இருக்காங்களா? எம்ஜிஆர் காலத்தில் மாதிரி இன்னும் மக்கள் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த பசங்க ரசிகர்கள், அவனை தொண்டர்லாம் கிடையாது. தம்பி நான் சொல்கிறேன் கேளுங்க. படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, பிள்ளைங்களை குட்டிங்களை பேற்றுக்கிட்டு நல்லா இருக்கீங்க. தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. நான் அடுத்த மீட்டிங்க்கெலாம் பேசாமல் போய் உங்கள் வேலைகளை பாருங்கள். உங்கள் கை காசை செலவு பண்ணிக்கிட்டு அலையாதீங்க. சீமான் மாதிரி ஒருத்தரும் தமிழ்நாட்டில் கிடையாது. அவர் உண்மை, அவர் தான் லீடர், அவர் தான் லீடு பண்ணுவார். இது அப்புறம் ரொம்ப அதாவது என்ன சொல்றது? அதாவது சின்ன வயசுல இருந்து நடிக்க மட்டுமே செஞ்ச ஒருத்தருக்கு எப்படி வந்து அரசியல் தெரியும்? எப்படி அரசியல் தெரியும்? சினிமாவில் நடிச்சுட்டு டான்ஸ் ஆடினா பாட்டு பாடினா அன்னைக்கு நீங்கள் டிக்கெட் காசு வாங்கினீங்களா, அதோட முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் காலம்லாம் அது கிடையாது. சரி, விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தார்ல, அப்பவே நான் சொன்னேன் என் ரூம்மேட்டுக்கிட்ட, அவரெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாருங்க, சினிமா வேற அரசியல் வேறன்னு சொன்னேன். கடைசியில் அதுவும் வீணா போச்சு. மக்கள் நீதி மய்யம் வந்து அவர் வந்து திராவிடம் என்பது நில அடிப்படையால் மொழி அடிப்படையிலான்னு குழப்பிக்கிட்டு இருந்தார். நான் அப்பவே சொன்னேன், இது கண்டிப்பாக ஃப்ளாப் ஆகணும். நான் சொல்கிறேன் கேளுங்க, நான் வாய் வச்சா கரெக்டாக வழங்கும். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, இந்த பிள்ளை வாய் வச்சா வழங்கவே வழங்காது. நான் சொல்கிறேன் கேளுங்க, இது 2026 எலெக்ஷனோட இது ஜீரோவாயிடும், ஜீரோவாயிடும். இது திமுகவோட கிளை கட்சிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இவங்க வந்து நம்ம ஊருக்காரங்க கிடையாது. சீமானை தவிர நான் சீமான் உள்ளூர் சின்ன சின்ன கட்சிகளை தான் நம்புவோமே தவிர சீமானை தவிர வேற யாருக்குமே தமிழக முதலமைச்சர் ஆகிறதுக்குரிய தகுதி கிடையாது, கிடையவே கிடையாது. நான் வந்து நாம் தமிழர் சப்போர்ட்டுங்கிறதுக்காக சொல்லலை. அவருக்கு தான் வந்து பேப்பரே இல்லாமல் மனசுலேருந்து பேசுவார். 2008 அவர் பேசின பேச்சை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உண்மையான மனசு. உண்மையான மனசுலேருந்து பேசுகிறவங்க தான் நல்லவங்க, புரியுதுங்களா? மனசுலேருந்து பேசணும். இந்த மாதிரி வந்து யாரோ எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே படிக்கக்கூடாது. அது வந்து அந்த சின்ன பசங்களுக்கு சொல்கிற கதை. அந்த விதை முளைச்சது அது நெல்லாமா. அது நான் கூட சின்ன பிள்ளையில நாங்கள் படிச்சிருக்கோம் அந்த கதையை. ஒன்றுமே தெரியாத அவருக்கு. ஆனால் தமிழர்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க பாரு அவங்க அம்மா அப்பா. உங்களோட வீடியோலாம் யூடியூப்பில் இன்டர்நெட்டில் இருக்குது, ஓவராக நடிக்காதீங்க. அந்த மனைவி இருக்கு பாரு, உண்மையிலே சொல்கிறேன், அது சோகேஸ் பொம்மை, எங்கேயுமே வரமாட்டாங்க. என்னைக்கா அந்த பொண்ணு பொங்கல் வச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த பொண்ணு இந்து பொண்ணு தானே, அது தமிழ் பொண்ணு தானே சொல்கிறீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் வந்து 4 வார்த்தை பேசினது பார்த்துருக்கீங்களா? ஏதாவது கருத்து சொல்லி பார்த்துருக்கீங்களா? அதனால் என்னத்துக்கு உலகத்தோடு நம்மளுக்கு சம்மந்தப்படாமல் வாழ்கிறதுக்கு பேர் வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. அது வந்து இந்த நோட்டுக்கு இருக்கிற மரியாதை கூட அது கிடையாது. செஞ்சு வச்ச சிலை மாதிரி அப்படியே உட்காந்துருக்க, அப்படியே சிரிச்சுக்கிட்டு. எனக்கு அந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் பிடிக்காது. ஓன் தாட் இருக்கணும், ஓன் வாய்ஸ் இருக்கணும், சிந்தனை இருக்கணும். அந்த பொண்ணுக்கும் ஒரு சிந்தனையும் கிடையாது, எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு சிந்தனையும் கிடையாது. பேசாமல் வீட்டில் இருக்க வேண்டி தானே, அதுக்கு வத்தலாட்டம் ஒவ்வொருத்தரும். ஏன் அரசியல்னா அவ்வளோ ஈஸியாக போச்சா? இப்போ நான் போய் எங்கள் ஊரில் ஒரு மைக்கை பிடிச்சினா ஒரு மணி நேரம் கூட பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. பேப்பரே இல்லாமல் நாங்களாம் பேசுவோம். மைண்டில் அறிவில் இருந்தால் தானே வரும் வார்த்தை. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஆடி அழைக்கவா பாடி அழைக்கவா? உன் பேர் என்னன்னு எனக்கு மறந்து போச்சு, இன்னொரு நாளைக்கு உனக்கு வீடியோ பண்ணுறேன். அவனோட பூர்வீகம் இலங்கை தானே, அதுக்கு தான் நீ ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம ஏழையாக கூட இருக்கலாம். ஒரு மோசமான விஷயத்துக்கு ஒரு போய் கொடி பிடிச்சிக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய பாவம். இவனுங்க தான் வந்து அந்த அந்த ஆங்கர் மாதிரி அந்த ஒரு பையன் எனக்கு மறந்து போச்சு, யூடியூப்ல கூட இருக்கு சேனல். என்ன பெரிய உங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்குறாங்களாக்கா? இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய பண தேவையெல்லாம் கிடையாது. இந்த டவுனுக்கு போயிட்டாலே எதையாவது பேசி எதையாவது பண்ணி காசு சம்பாதிக்கணும். அதுக்கு விபச்சாரத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? விபச்சாரத்தை விட மோசமானது. அவ விற்கிறா, அவ வாங்குறா பொருளை. நீங்க வாயாலே விபச்சாரம் பண்ணிட்டு அலைகிறீங்க. ஒரு பொய்யான ஒரு மோசமான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அலைகிறது. தமிழ்நாடு மாதிரி பிரச்சனை இருக்கிற எந்த ஸ்டேட்டாவது பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ மோசமான ஸ்டேட்டு தமிழ்நாடு. இதில் வர்றவன் போறவன் தடி எடுத்தவங்களாம் தண்டக்கார மாதிரி. விஜய்க்கு இது தேவையில்லாத வேலை. ரஜினியை எப்படி பேசி பேசி அவரை பயமுறுத்தணுமோ அது மாதிரி பண்ணணுன்ற 2026 எலெக்ஷனோட நீ ஜீரோ ஆகுற. சினிமாவில் ஹீரோவும் ஆக முடியாது இனிமே. வா எவ்வளோ பேசியிருக்க நீ. சீமான வெறுப்பு, சீமான கேவலப்படு, சீமானை வந்து எகத்தாளம் பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, அவமானப்படுத்துறது, சாடை பேசுறது. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? மீசை வச்சவனாலும் ஆம்பளையா? கிறுக்கு பய, கிறுக்கு பய கிடையாது. நம்ம எல்லாரும் கிறுக்கணக்க நினைக்கிற ஒரு ஆள். நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? சினிமாவிலையும் நடிக்கிறது, மேடையிலையும் நடிக்கிறது. நீ எல்லாம் திங்கிற சோத்துக்கு உண்மையா இரு. எங்கள் ஊரில் விளைஞ்சதை நீ சாப்பிட்ற, நான் இந்த ஊரில் விளையிறத சாப்பிட்றேன். நான் இந்த மக்களுக்கு ஏதாவது எதிராக சிந்திப்பேனா? நீ எதிராக சிந்திக்கிற, உருப்பட மாட்டேன், விளங்க மாட்டேன். எனக்கு ரொம்ப கோபமாக இருக்குது, இதோடு நிறுத்திக்கிறேன். வீடியோ டெலீட் பண்ண மாட்டேன். விஜய் டிஎம்கேவோட ஆள் தான். விஜய் தமிழர்களுக்கு தலைவராகிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. உனக்கு அரசியல்வாதி ஆகிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. வரி கட்ட மனசு இல்லை, உன் சொந்த அடையாளத்தை நீ மறைக்கிற. உங்க அம்மா அப்பா ரெண்டு பேர், அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் யாராவது கேள்வி கேளுங்க, எந்த அவங்களோட பூர்வீகம் எதுன்னு. என் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அறிவு இல்லாம போயிடுச்சா? எங்களுக்கு தலைவர் சீமான், ஓகே, அவர் தான் வரணும் முதலமைச்சர். அவருக்கு தான் அறிவு இருக்கு, மனசு இருக்கு, திட்டங்கள் இருக்கு, தொலைநோக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களை மாதிரி கிடையாது. ஒழுங்கு அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லை அந்த பொண்ணை வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. வெக்கங்கிட்டு போய் அலையாத. நீ வந்து அப்யூஸ் பண்ற. Thank you, bye.